அனைவருக்கும் வணக்கம். மாற்றம் நம்மிடமிருந்து தொடங்குவோம். அனைத்து பெற்றோர்களுக்கும், பெண் பிள்ளைகள் வளர்த்துறவங்க, ஆண் பிள்ளை வளர்த்துறவங்க அத்தனை பேருக்கும் என்னோட ஒரு அன்பான வேண்டுகோள் நான் வச்சுக்கிறேன். தயவு செஞ்சு இந்த வீடியோ வந்து முழுசாக கேட்டுட்டு உங்களோட கருத்துக்களையும் வந்து சொல்லுங்கள். இந்த கொஞ்ச நாள் முன்னாடி வந்து நான் நிறைய குழந்தைகளை சந்திக்கிற ஒரு வாய்ப்பு கிடச்சிருந்தது. அந்த இடத்துல வந்து ஒரு நிறைய நம்ம எப்படி பெண் பிள்ளைகள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி நம்ம வந்து சில விழிப்புணர்வெல்லாம் பேசணும். அப்போ அந்த பேசுனதெல்லாம் கேட்டுட்டு என்னோடய தொலைபேசி எண் கொடுத்துட்டு, உங்களுக்கு யாருக்கு எந்த விதமான இடையூறுகள் வந்து இந்த மாதிரியான விஷயத்த நம்ம வீட்டில் சொல்ல முடியல அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து என்னை தொடர்பு கொள்ளலாம். யாரோட பேரையுமோ யாரோட முகவரியுமோ எனக்கு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. என்ன நடந்தது, எங்கே நடந்ததுங்கிறத மட்டும் சரியாக சொன்னால் போதும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அது ஒரு நிறைய நாள் அந்த மாதிரி சொல்லி நம்ம நிறைய பெரியவங்களுக்கான இதெல்லாம் பார்த்துருக்கோம். இந்த தடவை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மேஜர் ஆகாத ஒரு குழந்தை. அந்த குழந்தை ஃபோன் பண்ணி பேசுனது எனக்கு முதல் தடவை எனக்கு புரியல என்ன பேசுனாங்கன்னு. நானும் கொஞ்சம் வேலையாக இருந்ததுனால வச்சுட்டேன். மறுபடியும் மாலை நேரத்தில் எனக்கு வந்து தொலைபேசியில் அழைப்பு வந்தது. எடுத்து பார்த்துட்டு யார் என்னன்னு கேட்டேன். நான் இந்த மாதிரி நான் பேர் சொல்ல மாட்டேன் அப்படின்னு பயங்கர போல்டாக பேசினாங்க. சொல்லுங்கள் அப்படின்னேன். நான் வந்து எனக்கு நீங்கள் எனக்கு வந்து சொல்லிட்டு வந்தீங்க, என் நம்பர் கொடு கொடுத்துட்டு உங்கள் நம்பர் கொடுத்துட்டு என்கிட்ட சொல்லுங்கன்னு சொன்னீங்க, நான் சொல்கிறேன் கேட்டுக்கோங்கன்னு சொல்லி ஒரு முகவரியும் கொடுத்து எல்லா முழு அடையாளத்தோடு சொல்லியிருந்தாங்க. தெளிவாக சொல்லியிருந்தாங்க. அந்த பொண்ணு சொன்னதெல்லாம் கேட்டுட்டு எனக்கு வந்து இரவெல்லாம் தூக்கம் வரல, என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு காலையில் எந்திரிச்சு ரெடி ஆகிட்டு, இதற்காக நம்ம இலஞ்சி வந்து ஒரு சேவை செய்கிறோம் அப்படின்னா அதுக்கு முக்கியமாக சில நல்ல உள்ளங்கள் வந்து நமக்கு துணை இருக்காங்க. அவங்கக்கிட்ட இதை பற்றி நான் பகிர்ந்துக்கிட்டு இது என்ன பண்ணுறது எப்படி பண்ணுறதுன்னு பேசிட்டு நேராக போய் அந்த குழந்தையோட தாயிடம் பேசினப்ப அவங்க வந்து நாங்கள் இதெல்லாம் எதுக்கும் நாங்கள் பேச முடியாது, சொல்ல முடியாது, எங்களுக்கு வந்து ப்ரெஸ்டீஜ் ப்ராப்ளம், நான் என் பொண்ணை பத்திரமா பார்த்துக்கணும், என் பொண்ணு அது இதுன்னு என்னென்னமோ பேசினாங்க. சம்திங் அதாவது ஓரல் இதுதான், ஆனாலும் அதை அவ்வளோ ஈஸியாக நம்ம விட்டுற முடியாது. ஏன்னா சொல்கிற குழந்தையே எவ்வளோ கஷ்டப்படுதுன்னா சொல்லாத குழந்தைங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க அப்படின்னு அவங்கள போய் நேரடியாக சந்தித்து பார்த்து அவங்கள அதை வந்து விசாரித்து என்ன ஏதுன்னு பார்த்தா அப்படி கொஞ்சம் அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜில் கொஞ்சம் சில தவறுகள் நடந்திருக்குது. அதற்கான முயற்சி பண்ணியிருக்காங்க. ஏன்னா முதல்லலாம் வந்து ஹராஸ்மெண்ட்னா கையை பிடிச்சி இழுக்கிறது, அந்த மாதிரி பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணுறது, இதெல்லாம் பெருசாக பண்ணி அதுக்கு வேற சாட்சியெல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாம் அப்படி கிடையாது. தப்பாக குறுகுறுன்னு கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்தாவோ இல்லை வந்து வாயை வேற மாதிரி அசைச்சாவோ எது பண்ணாலும் வந்து பயங்கரமான பயங்கரமான பிரச்சனை இருக்குது. அதனால் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, அதனால் போய் நாங்கள் விசாரித்து என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அதற்கான ஒரு நல்ல தீர்வு, என்ன சொல்கிறது, எடுத்தோன்னு சொல்கிறதா நடத்துகிறோன்னு சொல்கிறதான்னு எனக்கு தெரியல. நல்ல ஒரு தீர்வு கிடச்சிது. அதை திரும்ப அந்த குழந்தையவே போய் அதே இடத்துல போய் பார்க்க சொல்கிறப்ப அந்த குழந்தை வந்து அந்த மகிழ்ச்சி பட்டாங்க பாருங்க. ஐயோ, நான் அன்னைக்கு போனப்போ அப்படி நடந்துக்கிட்டவங்க இன்னைக்கு எப்படி இப்படி இருக்காங்க அப்படின்னாங்க. ஏன்னா ஒரு குழந்தை மேலே தவறான பார்வையோ தவறான எண்ணமோ இல்லை அவங்களை தவறாக தொடணும்னு நினச்சாவோ அதற்கான தண்டனை என்னங்கிறத நாங்கள் புரிய வச்சுட்டோம். நான் செஞ்சதெல்லாம் தப்பு, எனக்கு குழந்தை குட்டியெல்லாம் இருக்குது, நான் வந்து தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்களோட தவறை ரொம்ப பணிஞ்சு அதுக்கான ஒரு மன்னிப்பு கேட்டு, நான் இனிமேல் இந்த இதில் எந்த விதமான ஒரு இதுவும் நடந்துக்க மாட்டேன்னு சொல்லி நடந்துக்கிட்டதுக்கப்புறமா அதை பேசிட்டு வந்துட்டு அந்த குழந்தைகிட்ட இதெல்லாம் பண்ணியாச்சுன்னு தெரிவித்ததுக்கப்புறம் அந்த குழந்தையவே அந்த இடத்துக்கு போயிட்டு வர சொல்கிறப்ப பார்த்துட்டு அவங்க வந்த மகிழ்ச்சி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு அப்படி ஒரு சந்தோஷம். தயவு செய்து குழந்தைகளை எங்கே வெளியில் நீங்கள் கூட்டிகிட்டு போனாலும், எங்கே சந்தோஷமாக இருந்தாலும், அங்கே குழந்தை விளையாடுது, இங்கே குழந்தை இருக்குது, இங்கே இந்த பொருள் வாங்குறாங்க, அவங்க அங்கே இருக்காங்க, நம்ம இங்கே தானே இருக்கோம்னு நினைக்காதீங்க. அவங்க மேலே கண்ணு வைங்க. அவங்க பக்கத்தில் நெருக்கமாக யாராவது தேவையில்லாமல் நின்னாவே போய் என்னன்னு கேளுங்க. குழந்தைங்க சின்னதாக வந்து சொன்னால் கூட தைரியம் கொடுங்க. பலார்னு ரெண்டு அப்பு சொல்லுங்கள், சத்தம் போட்டு பேச சொல்லுங்கள். யாரா நீ, என்னை எதுக்குடா தொடுறேன்னு சொல்லி கேட்க சொல்லுங்கள். இந்த மாதிரி எல்லாம் குழந்தைங்களுக்கு.